ஹாய்ங்க, சத்து மாவோட பெனிஃபிட்ஸ் டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ராகி வறுத்துக்கலாம். கர்நாடகாவில் இந்த ராகியில் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டான ராகி முக்தே கெட்டியாக களி பதத்தில் செய்து சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் ராகியில் இருக்குங்க. அடுத்தது வரகுங்க. இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்னு இந்தியாவை யூஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நிறைய ஃபார்மிங் பண்ணுறது நம்மளுடைய தமிழ்நாடு தாங்க. சத்து மாவு டெய்லி சாப்பிட்லாமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சாப்பிடலாங்க. ஒரு நாளைக்கு கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. இல்லை தோசை ஊற்றுறீங்கன்னா அந்த மாவில் கலந்துக்கலாம். சப்பாத்தி பிசைறீங்கன்னா அந்த மாவில் கலந்துக்கலாம். இல்லை புட்டு செய்து நிறைய தேங்காய் போட்டு சாப்பிடுங்க. இல்லை கொழுக்கட்டையாக பிடிச்சி நாட்டு சக்கரை போடுங்க. சர்க்கரை யூஸ் பண்ணாதீங்க தயவு செய்து. நல்ல பொருளில் இந்த மாதிரி சர்க்கரை மாதிரியான பொருட்கள் சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை போட்டு கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி குண்டால நல்லா வேக வச்சு சாப்பிட்லாங்க.
சத்து மாவு யாரெல்லாம் சாப்பிட்லான்னு கேட்குறீங்க. அதுக்கு நம்மளுடைய கவர்மெண்ட்டே பதில் சொல்லியிருக்கு. வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கன்சீவாக இருக்கும்போது நாள் தள்ளி இருக்குதுன்னு நம்ம பால்வாடியில் போயிட்டு பதிவு பண்ணும்போது ஃபஸ்ட்டே அன்னைக்கே வந்து நமக்கு அந்த சத் பால்வாடி சத்து மாவை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அப்போத்துலேருந்தே நம்ம சத்து மாவை எடுத்துக்கலாங்க. பாப்பா நம்ம வயிற்றுல இருக்கும்போதுலேருந்தே பாப்பாவுக்கு டைரெக்டாக கொடுக்க முடியாதனால நம்ம சாப்பிட்டு அந்த சத்துக்கள் பாப்பாவுக்கு கிடைக்கணுன்றதுனால நம்ம கன்சீவ் ஆகிறதுலேருந்தே இந்த சத்து மாவை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபீட் பண்ணும்போது எடுத்துக்கலாமான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நம்ம ஃபீட் பண்ணும்போதும் சத்து மாவு நமக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. நம்ம பால்வாடியில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டப் ஃபுட்டாக கொடுக்கும்போதும் சத்து மாவு வந்து கொடுக்கணுன்னு தான் நம்மளுடைய கவர்மெண்ட் நம்மளுக்கு சொல்லுது. ஸோ அதனால் பாப்பாவுக்கு ஸ்டார்டப் ஃபுட்டாக இந்த சத்து மாவு கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு பால்வாடிக்கு அனுப்பும்போது டெய்லியுமே சத்து மாவு உருண்டை வந்து கண்டிப்பாக நம்ம பசங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ சத்து மாவு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாங்க. நாற்பத்தி எட்டு தானியங்கள், பருப்பு வகைகள், விதைகள், நட்ஸ் இது எல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம சத்து மாவு தயார் பண்ணுறாங்க. ஸோ வீடியோ லாங்காக போகிறதுனால ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு நிறைய டீட்டெயில் வேணுன்னா லாங்காக போடட்டுமா சொல்லுங்கள், போடுறேன்.
வறுத்தது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிஷினை கொடுத்து பவுடர் பண்ணிடுறாங்க. இதுக்கு அடுத்தது வீட்டில் போயிட்டு நல்லா சலிச்சு காய வச்சுட்டு பேக்கிங் பண்ணிவிடுவோங்க. ஸோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.
உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது பாருங்கள், அதுக்கு டைரெக்டாக டிஎம் பண்ணுங்கள். Thank you, bye.